ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கி பெருஞ்செந்நூலோடு கயலுகள பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முளை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைத்தேலோர் எம்பாவாய். இந்த பாடலுக்கான விளக்கம். பெருமாள் எடுத்தது தசாவதாரம். அதுல மூன்றாவது அவதாரம் தான் வாமன அவதாரம். அதாவது குள்ளமான ஒரு அந்தன சிறுவன் வேடத்துல பெருமாள் வந்து மகாபலி சக்கரவர்த்தியோட ஆணவம் அழிப்பதற்காக எதை கேட்டாலும் நான் தானம் தருவேன் அப்படின்னு மகாபலி சக்கரவர்த்தி சொன்னப்போ மூன்றடி மண் குடு அப்படின்னு கேட்ட அந்த சிறுவனுக்கு சரின்னு ஒத்துக்கிட்டாரு மகாபலி சக்கரவர்த்தி. அப்போ சிறுவனா வந்த பெருமாள் திடீரென்று விஸ்வரூபம் எடுத்து ஒரு அடியில மண்ணுலகத்தையும் இன்னொரு அடியில விண்ணுலகத்தையும் அளந்துட்டு இன்னொரு அடியை நான் எங்க வைக்க அப்படின்னு கேட்டப்போ மகாபலி சக்கரவர்த்தி தவிச்சு நின்னப்ப இன்னொரு அடியை என் தலைமையில வையுங்க அப்படின்னு ஆணவம் அழிஞ்சு அவர் பாதம் பணிஞ்சாரு. இந்த கதை நம்ம எல்லாருக்கும் தெரியும். இந்த அவதாரத்தை தான், இந்த ரூபத்தை தான் நம்ம உலகளந்த பெருமாள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த உலகளந்த பெருமாளோட திருவடி பணிந்து இந்த பாவை நோன்பை நாம் நோக்கும் போது இதனால விளையக்கூடிய பலன்கள் என்னென்ன அப்படின்னு ஆண்டாள் நாச்சியார் இந்த பாடல்ல சொல்றாங்க. அதாவது இந்த நோன்பை தவறாம நோக்கும் போது நாட்டுல தவறாம மழை மும்மாறி பொழியுமா. அதாவது காலம் தவறாம மழை பெஞ்சு நாடெல்லாம் நல்லபடியா விவசாயம் நடந்து பயிர்கள் செழித்து நெல்லெல்லாம் நல்லபடியா முளைச்சு அறுவடைக்கு தயாராகும். அதே போல பூக்கள் எல்லாம் தவறாம முளைச்சு அந்த பூக்கள் மேல வண்டுகள் ரீங்காரம் இட்டுக்கொண்டே வந்து உட்கார்ந்து தேன் குடிக்கக்கூடிய அந்த மாதிரியான வசந்த காட்சிகளையும் நம்மளால பார்க்க முடியும். இது மட்டும் இல்ல, மடி நிறைந்த பசுக்கள் எல்லாம் நம்ம வீட்டிலையும் இருக்கும். அந்த மடி நிறைந்த பசுக்கள் குடம் நிறைய நமக்கு பால் கொடுக்கும். அது மட்டும் இல்ல, பக்தர்களோட வீட்டில் எல்லாத்துலயும் செல்வமும் நிறையும், அவங்க உள்ளத்துல இன்பமும் நிறையும். இவ்வளவு சிறப்புகள் இந்த பாவை நோன்பை நோற்பதனால நமக்கு கிடைக்கும். அதனால எல்லோரும் வாங்க, இந்த நோன்பிருந்து இந்த பாடலை பாடி பெருமாளை வணங்குங்க அப்படின்னு ஆண்டாள் நாச்சியார் நம்ம எல்லாரையும் அழைக்கிறாங்க. அடுத்த பதிவில் அடுத்த பாடலும் அதற்கான விளக்கத்தையும் பார்ப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றியுடன் Sowndharya Cabilan.